ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் உர்வா ருகமிப பந்தனான் மிருத்யோர் முக்ஷி யமாமிரதாது. இது எப்படிப்பட்ட மரண பயத்தையே தருகின்ற, அதிலிருந்து வெளிவருகின்ற நல்ல ஆரோக்கியத்திற்கு உதவுகின்ற மகா மந்திரம் என்று மகான்கள் சொல்கின்றார்கள். எப்படிப்பட்ட மிருத்யு தோஷங்கள், படுத்த படுக்கை, எழுந்துக்கவே முடியவில்லை, பல வருடங்களாக எத்தனையோ மருந்து மாத்திரைகள் வைத்தியங்கள் பலவற்றையும் செய்து சொத்தை இழந்ததுதான் மிச்சம், ஆள் குணமாகவில்லை. அப்படிப்பட்ட பெண்கள், குறிப்பாக இல்லத்தரசிகள், நடமாட முடியாமல் படுக்கையிலே படுத்து உழன்று தான் சேமித்து சம்பாதித்து வைத்த அனைத்து காசு பணம் சொத்துக்களையெல்லாம் விற்று மருத்துவம் பார்த்து இன்னும் குணம் ஆகவே இல்லையே. இப்பொழுது சொல்வார்கள், கடவுளே என்னை எப்படியாவது நடக்க விடு, எப்படியாவது பேச விடு. கெட்ட கனவுகள், செட் கெட்ட சொப்பனங்கள், இப்படி நிழல் ஆடுவது, ஏதோ ஒரு யாரோ போவது போல கண்ணுக்கு ஒரு மிரட்சி, ஒரு பயம், யாரிடமும் பேச பயமாக இருக்குது, நான் வெளியில் வரமாட்டேன், வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், எழுந்துக்க மாட்டேன், நடக்க முடியல, கைகாலெல்லாம் உப்பி போச்சு, வீங்கி போச்சு. இப்படி பல குடும்பங்கள் வேதனை அடைவதை நாம் பார்த்திருக்கிறோம். பலரும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை வேறு வேறு ஒருவரிடம் சொல்லி பகிர்ந்து கொள்வதில்லை. காரணம், அவர்களுக்கு ஒரு கூச்சம், தாழ்வு மனப்பான்மை. இதை யாரிடம் சொல்வது, எத்தனையோ செஞ்சாச்சு, நான் என்ன செய்வது என்று வேதனை அடைகின்றவர்கள் பல லட்சம் பேர் என்று சொல்லலாம். காரணம், அவர்களுடைய விதி பயனாக இருக்கலாம், இல்லை என்றால் பிற எதிரிகளின் சூழ்ச்சியாகவும் இது இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட இந்த மாதிரி நிலைமைகள் வந்தாலும் இவைகள் அடியோடு தீர்வதற்கு ஒரு நல்ல நாள் எதிர்வரும் ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. இந்த திதி, இந்த கிழமையிலே எப்படி அஷ்டமி திதி, விசாக நட்சத்திரம், முருகனுக்கே உள்ள நட்சத்திரம், அறுபது நாழியும் ஒரு நாள் முழுவதும் மரணயோகம், இதெல்லாம் இந்த மூன்றும் ஒன்றாக சேர்ந்து பூரணமாக இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த இருக்கின்ற இந்த நாளை நாம் நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் தினசரி பஞ்சாங்கம் பார்த்து வாழ்வில் ஒவ்வொரு செயலிலும் இறைவன் தனது இயக்கத்தை நாம் நன்றாக உணர்ந்து சத்குருவின் வழிகாட்டுதல், அதன்படி செய்கின்ற ஆற்றுகின்ற வழிபாடுகள் அளவற்ற பலன்களை நமக்கு தரும். அக்னியில் ஹோமத்தில் தாமே அதில்தான் எப்படிப்பட்ட காரியத்தையும் நாம் செய்கின்ற ஹோமங்கள், யாகங்கள், இதில் போடுகின்ற அத்தனை பொருள்களும் பஸ்பம் செய்ய முடியும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதுபோல அகல் விளக்கில் ஏற்றுகின்ற தூப முடிச்சு சக்தியான மூலிகைகள் கடந்த கலந்த அற்புதமான சகல சக்திகளும் கொண்ட ஒரு ஹோமத்திற்கு ஈடான தூப முடிச்சுகளை அந்த எண்ணெயில் வைத்து ஏற்றி அந்த வழிபாடுகள் இது இவையெல்லாம் அக்னி சக் சக்திகளை தருகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, விஸ்வாவசு வருஷம் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி ஏழு என்பது ரெண்டு ப்ளஸ் ஏழு சீக்வல் டு ஒன்பது. இப்படி ஆங்கிலம் மற்றும் தமிழ் மாத தேதிக்கு செவ்வாய்க்கு உரிய எண்ணானது ஒன்பது. அந்த அதனுடைய சக்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சேர்ந்து முருகப்பெருமானுக்கு உரிய விசாக நட்சத்திரம் சேர்ந்து மூன்று தினமும் திருதினமாக அக்னி சக்திகள் நிறைந்து வருகின்ற நாள். நாம் செய்யும் நல்லது அல்லாதது ஆகிய இரண்டிற்கும் நல்லது கெட்டது என்று சொல்வோமே, இந்த ரெண்டிற்கும் காரணம் அவரவர் மதி புத்தி எண்ணம், அதுதான் காரணம். அந்த மதிகாரகனாகிய சந்திரனுக்கே உரிய திங்கட்கிழமையுடன் தேய்பிறை அஷ்டமி திதி நாள் அறுபது நாழிகையும் இருபத்தி நாலு மணி நேரமும் அமைந்த நாளாக வருவது நமக்கு வியாதியே இல்லை, நம் குடும்பம் சிறப்பாக இருக்கிறது என்று நினைக்காதீர்கள். நமது சொந்த பந்தங்கள், பெற்றவர்கள், கூட உடன் பிறந்தவர்கள், சகோதர சகோதரிகள், சம்மந்தி வர்க்கத்தினர், இப்படி நண்பர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த நோய் வந்திருக்கலாமே, எதிர்காலத்தில் வராமல் இருப்பதற்கும் இந்த நாள் எதிர்காலத்தில் வராது, நோய் வரும், அதற்கு நிவாரணமான இப்படிப்பட்ட நாள் வரவே வராது. இதை மருத்துவர்களும் தெரிந்து புரிந்து செய்ய வேண்டும். இப்படி மரண யோகம் என்பது அறுபது நாழிகை அமைந்த நாளாக வருகிறது. மேலும் பித்திருக்களுக்கு உள்ள சாந்தி, பித்ருதோஷத்திற்கு உள்ள சாந்திகளை செய்து அதில் நிவாரணம் பெறுவதற்கு தை மாத அஷ்டகா, அப்படி அஷ்டகா அன்வஷ்டகா என்று சொல்வது போல அதனுடைய தர்ப்பண நாளாக தினமாகவும் இப்படி ஒன்றுக்கு ஐந்தாக சேர்ந்து வருகிறது. இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் ஒரே காலத்தில் சேர்ந்து விருத்தி நாமயோகம் நாளாக வந்துவிட்டது. இப்படி தேய்பிறை அஷ்டமி திதி நாள் பைரவ வழிபாட்டுக்கு மிக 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 உகந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைய அஷ்டமி திதி நாளிலே பைரவருக்கெல்லாம் ஈசனாக, தலைவனாக, ஸ்ரீ பைரவ ஈஸ்வரராக ஈசன் அருளும் இடமானது கும்பகோணம் திருப்பனந்தாள் மார்க்கத்தில் உள்ள சோழபுரம் ஸ்ரீ பைரவ ஈஸ்வரி சமேத ஸ்ரீ பைரவேஸ்வரர் ஆலயத்தில் தீப வழிபாட்டுடன் அந்த வழிபாடு பைரவ முடிச்சு பைரவ தீபம் அப்படி சேர்த்து வழிபாட்டுடன் செய்வது அளப்பரிய தோஷ நிவர்த்தி சக்திகளுக்கு உதவும். மேலும் இதுவரை ப பைரவரை பார்த்ததில்லை, பைரவ கோயிலுக்கு போகவில்லை என்கின்ற குறையும் தீரும். அறுபத்தி நாலு விதமான பைரவ தோஷங்கள் உலகத்தை ஆட்டி எடுத்து கொண்டு வருகிறது. அவரவரோ தானாகவோ பல பேர் ஒன்றாக சேர்ந்து சத்தங்க பூர்வமாகவோ எல்லோரும் சேர்ந்து எட்டின் எண்ணிக்கை எட்டு, பதினேழு, இருபத்தாறு, அது அப்படி அதனோடு அப்படிப்பட்ட அளவிலே தீப தூப முடிச்சு வழிபாடுகள், மேலும் தானங்கள் அறுபத்தி நாலு, எட்டோட்டு அறுபத்தி நாலு முறைக்கு குறையாமல் ஆலயத்தை வலம் வருவதும் நல்ல வரங்களை தர இருக்கிறது. இப்படி திதி, நட்சத்திரம், யோகம் மூன்றும் ஒன்றாக பரிபூர்ணமாக முழுமையாக சேர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அறுபது நாளையும் ஒரே நாளில் அமையும் தினத்தில் செய்கின்ற பூஜை எப்படிப்பட்ட நோய்களையும் தீர்த்து கரைத்து நல்ல ஆரோக்கியத்துடன் ஓட்டம் பிடிச்சி ஓடுகின்ற நிலையில் வந்து விடுவார்கள். அந்த மாதிரி நிலைமை இல்லாமல் மனநோயினால் பாய்க்க பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வளதோ கவலை, அதுவும் ஒரு நோய். நாளைக்கு இந்த கவலையே பெரும் நோயாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நாளைக்கு வரக்கூடாது, எதிர்காலத்தில் வரக்கூடாது என்று அதற்காக தான் அப்போதைக்கு இப்போதே என்று சொல்கின்றார்கள் மகான்கள். இப்படிப்பட்ட வழிபாடுகளின் பலன் அளப்பரிய பலன்களை தருவ இருக்கின்றது. பைரவ மிருத்யு தோஷ பலன்கள் மிக கடுமையானவை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நிவர்த்திக்கு குரு அருளால் வழி கிடைக்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் சீவி சிங்காரித்து கொண்டு வருவது இல்லை. மேலும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் நாம் சொன்னோம். திருக்கண்ணபுரம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடு விஜய ஏகாதசி நிறைந்த நாளிலே அகஸ்திய பெருமானே எல்லா பெருமாள் கோயிலும் விஜயம் செய்து நல்வர விஜய சக்திகளை திருமாலிடம் இருந்து பெற்று பங்கு பெறும் எல்லோருக்கும் தல தர இருக்கின்றார். தன்னுடைய வாழ்க்கையிலே அடிக்கடி தோல்விகளையே நஷ்டங்களையே சந்தித்து கொண்டு இருப்பவரும் இதனால் சோர்வடைஞ்சு தாழ்வு மனப்பான்மை கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவருக்கும் முறையான விரதத்துடன் விஷ்ணுபதியில் தான தர்மங்களுடன் கலந்து கொண்டு வழிபடுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். மேலும் விஜய பெயருடன் விஜயா விஜயலட்சுமி அவர்களெல்லாம் செய்ய வேண்டும். இப்படி விஜய பெயருடன் தாயார் அருளும் ஆலயங்களில் ஆற்றும் விஷ்ணுபதி பூஜைகள் அபி அதனுடைய பலன்களை சொல்லவே முடியாது, சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே நீங்கள் அதை செய்யும்பொழுது இந்த விஜயசக்தி ஜெயதி சண்முகம் என்கின்ற துதியை அனுதினமும் குறைந்து பத்து முறையாவது ஓதி விஜயசக்தி தலங்களிலே வழிபட்டு அவரவர் தொழிலை ஜெயமாம் ஜெயமாம் ஜெய வெற்றிக்கு துணை நிற்கும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது விஜய ஏகாதசி தத்துவத்திலே விரத திறப்புலம் பெற்றிருந்தான் அர்ஜுனன். அப்படிப்பட்ட வகையிலே அர்ஜுனன் ஏகாதசி விரதம் பூண்ட இடங்களிலே ஒன்றே விஜயபுரம் எனப்படும் திருவாரூர் ஆகும். இதை பற்றி பலமுறை சொல்லியிருக்கிறோம். சிறு வயதிலிருந்தே பற்பல மகரிஷிகள், சித்தர்கள் மற்றும் கிருஷ்ணரின் அறிவுரைப்படி ஏகாதசி விரதம் கடைபிடித்து வந்த விஜயனான அர்ஜுனன் அவரிடம் அர்ஜுனனிடமிருந்து ஏகாதசி விரத மகிமைகளை பெற வேண்டும் என்கின்ற அளவிற்கு விஜய ஏகாதசி தத்துவம் அமைந்திருக்கிறது. மேலும் விஜய பெயருடன் தாயார் அருளும் ஆலயங்களிலே விஜயவல்லி, விசாலாட்சி என்று சொல்வது போல விஜய என்கின்ற பெயருடன் உள்ள அம்பாள் கொண்ட ஆலயங்களில் வழிபடுவது மேலும் பலன்களை கூட்டித் தரும். திருவாரூர் விஜயபுரத்திலே அர்ஜுனன் விஜய ஏகாதசியை கடைபிடித்த ஒரு அற்புதத்தை விளக்கமாக கடந்த மாதம் கொடுத்துள்ளோம். தொடர்ந்து விஷ்ணுவதி புண்ணிய காலத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். படுத்த படுக்கையுடன் வாடிக்கொண்டு இருப்பவர்கள் அடிக்கடி ஒருவர் மாற்றி ஒருவர் கை முறிவது, கால் முறிவது, தண்ட செலவு, வைத்திய செலவுக்கே வாழ்க்கை போய்விட்டதே என்று இயங்குகின்றவர்கள் வீட்டிலே ஒரு பூஜை கிடையாது, விளக்கேற்றுவது கிடையாது, யாகம் கிடையாது, ஹோமம் கிடையாது, யக்கியம் கிடையாது, எந்த தெய்வ நம்பிக்கையும் இல்லாமல் இருப்பவர்கள் உயிர் இருந்தும் உடல் இருந்தும் <clears throat> மனிதனாக மாட்டான். காற்று உள்ள போதே, இந்த உடலில் மூச்சு காற்று உள்ள போதே அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதான் காற்று உள்ள போதே நீ செய்து கொள், தூற்றிக்கொள். இதெல்லாம் போனதுக்கு பிறகு அழுது துடிப்பது வீண். ஆகையினால் தொடர்ந்து நமது சர்க்குரு கொடுத்து கொண்டிருக்கின்ற அஷ்டமி திதி வழிபாடை சோழபுரம் பைரவேஸ்வரர் பைரவேஸ்வரர் கோயிலே பல ஆயிரம் பேர் வருவார்கள். கண்டிப்பாக நீங்களும் வாருங்கள். அதில் எத்தனையோ பைரவலோக சித்தர்கள் கண்டிப்பாக வருவார்கள். அப்படி எத்தனையோ பேர்கள் பலன் அடைந்தவர்கள் கோடான கோடி பேர். இந்த நம்ம பாரத நாடு மட்டுமல்லாமல் பல நாடுகளில் இருந்து நம்பிக்கை பக்தியுடன் வருகின்றவர்களும் இருக்கின்றார்கள், மருத்துவர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் வெளியில் சொல்வதில்லை, காரணம் அவர்களுக்குத்தான் தெரியும். நாம் இறைவனை பற்றி சொல்ல வேண்டும். இறைவனை பற்றி பேசிய சொல்லிய நாளே வாழ்க்கையில் வாழ்வில் நன்றாக வாழ்ந்த நாளாக சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாளா அருணாச்சலா.